நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ONGC அப்படின்றது oil and natural gas corporations. இது வந்து முழுக்க முழுக்க central public sector undertaking company. Government of India தான் இதை அண்டர்டேக்கிங் பண்ணுறாங்க. அதாவது கவர்மெண்ட் ஓன்டு ஆயில் அண்ட் கேஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. 75% of domestic production of crude oil வந்து இங்கேருந்து தான் வருது. மீதி 84% ஆஃப் நேச்சுரல் கேஸும் இங்கேருந்து தான் வருது. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து டெல்லி. ஓனர்ஷிப் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் முழுக்க முழுக்க இதை ஓன் பண்ணுறாங்க. இது வந்து கம்பெனி வந்து பப்ளிக் லிமிடெட் கம்பெனி. அது இல்லாமல் இது NSE and BSEல லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இண்டஸ்ட்ரி இது வந்து 1956 14 ஆகஸ்ட் 14 ஆகஸ்ட் அன்றைக்கி இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த கம்பெனியை. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் சொல்லிட்டேன் new Delhi. And world wide இதோட கவரேஜ் இருக்குது. அதே மாதிரி இதோட சேர்பர்சன் வந்து Arun Kumar Singh. And products petrol, natural gas இது எல்லாமே பண்ணுறாங்க. இவங்களோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 6,55,259 கோடி. நெட் இன்கம் 57,101 கோடி. இவங்களோட டோட்டல் அசட் வந்து 7 லட்சம் கோடி இருக்குது. அதே மாதிரி இவங்கக்கிட்ட 58% ஷேர்ஸ் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் வச்சுருக்காங்க. இதோட டிவிஷன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Mangalore revenue refinery and petrochemical limited, ONGC Videsh, ONGC Petro Addition limited, ONGC Tripura power company. இவங்களோட சப்சிடரி கம்பெனி வந்து Hindustan petroleum, imperial energy corporations and Petronet LNG. இவங்ககிட்ட 25,847 எம்ப்ளாயீஸ் இருக்காங்க.